நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி யாக்கோபு 5வது அதிகாரம் வசனம் 20. James chapter 5 verse 20. தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்மாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். இந்த வசனத்துல தப்பிப்போன மார்க்கத்தினின்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தப்பிப்போன மார்க்கம்னா என்ன? ஒரு சரியான வழியிலிருந்து வழி மாறி ஒருத்தர் போகும்போதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த வழியிலிருந்து மாறி போகிறாங்கன்னு தெரிந்து கொள்றதற்கு இதற்கு முன்பாக இருக்கிற வசனத்தை பார்த்தோம்னா நம்மளுக்கு தெளிவா தெரியும். 19வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, சகோதரரே, உங்களில் ஒருவன் சத்தியத்தை விட்டு விலகி மோசம் போகும்போது மற்றொருவன் அவனை திருப்பினால். இந்த நாட்கள்ல சத்தியத்தை விட்டு விலகிறவங்க அதிகமா இருக்காங்க. அந்த காலத்திலேயே வேதாகமத்துல என்ன எழுதியிருக்காங்க? சத்தியம் தள்ளுபடி ஆயிற்றுனோம், சத்தியத்தை விட்டு விலகி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அப்படிப்பட்ட காலங்களா இந்த நாட்கள் இருக்கு. அநேகர் சத்தியத்தின் பாதையில நடக்கிறோம்னு நினைச்சிட்டு வழி மாறி போயிட்டு இருக்காங்க. அவங்க போற பாதை தான் சத்தியத்தின் பாதைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்தபடியா சத்தியத்தை விட்டு விலகி போகிற ஆத்துமாக்களை நாம சரியான சத்தியத்திற்கு நேராக திருப்பும் போது, ஏன்னா அவருடைய வசனமே நம்முடைய கால்களுக்கு தீபமாயும் பாதைக்கு வெளிச்சமாயும் இருக்கு. அவருடைய வசனங்களை சரியாக பின்பற்றி கொண்டோமே ஆனால் நாம அந்த சரியான மார்க்கத்திற்குள்ளார பிரவேசிக்க முடியும். அதற்கு முதலாவதாக நாம அந்த சரியான மார்க்கத்துக்குள்ளார போறோமாங்கிறத நிதானிச்சு பார்க்கணும். அப்படி நாம சரியான வழிகள்ல போறோம்னா நம்மால மற்ற ஆத்துமாக்களையும், அதாவது இந்தப்படியா தப்பி போன வழிகளுக்குள்ளார போறாங்க இல்லையா, சத்தியத்துல நடக்கிறோம்னு நினைச்சிட்டு தவறான வழிகள்ல போறவங்களையும் திருப்ப முடியும். அப்படி திருப்பும் போது நாம ஒரு ஆத்மாவை மரணத்தினின்று ரட்சிக்கிறோம். ஆத்ம மரணங்கிறது ஒரு மனிதன் உயிரோடு இருந்தாலும் அவனால தன்னை சிருஷ்டித்த தேவனோடு கூட தொடர்பு சுத்தமா இல்லாம போகிற ஒரு நிலையா இருக்கு. அவன் பாவத்திற்குள்ள அதிகமாய் சிக்குண்டு இழுக்கப்படுறதற்கான அதீத வாய்ப்புகளுக்குள்ள இருக்கும்படியா இருக்கு. அப்படி இருக்கிற ஒரு ஆத்மாவை ஒரு சரியான வழிக்குள்ள நம்ம திருப்பவும் அவங்களுடைய ஆத்மாவை ரட்சித்து காத்து கொள்ளவும் நம்மளால முடியும்னா திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், அன்பு திரளான பாவங்களை மூடும்னு சொல்லிட்டு.
உண்மையான அன்பு நமக்குள்ள நிலை கொண்டிருந்தால் இந்தப்படியாக போகிற ஆத்துமாக்களை நினைத்து வருந்தி ஆண்டவரிடத்துல ஜெபித்து அவங்களுக்காக விண்ணப்பம் செய்து அவங்களுக்கு நம்ம சரியான வழிகளை காண்பிப்பவர்களா இருப்போம். அது நம்மளோட நடக்கையிலா இருக்கட்டும், நம்ம வார்த்தைகள்லாம் இருக்கட்டும், இல்லை எந்தப்படியாக வெளிப்படணுமோ அதை தேவனே நமக்கு காண்பித்து கொடுப்பாரு. அப்போ நாம முதல்ல சரியான மார்க்கத்திற்குள்ளார பிரவேசிக்கிறோமாங்கிறத பார்க்கணும். அதாவது சத்தியத்தின்படி நடக்கிறோமாங்கிறத நிதானிச்சு பார்க்கணும். அப்படி இருக்கும்போது நாம அவங்களுடைய ஆத்துமாக்களை சரியாக ரட்சிக்க முடியும். நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 12வது வசனமும் சொல்லுது, அன்போ சகல பாவங்களையும் மூடும். அப்படி இந்த திரளான பாவம், சகல பாவம், இதை எல்லாத்தையும் மூடுவதற்கான வல்லமை இந்த அன்பில் இருக்கு. அந்த அன்பில் நிலை கொண்டவர்களா நாம இருக்கணும். அதனால்தான் இந்த அன்பே எல்லாவற்றை காட்டிலும் பெரியதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அன்பில் நிலை கொண்டவர்களா நாம நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாம இருக்கக்கூடாது. இதை தானே நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 27வது வசனம் வலியுறுத்துது. அப்படி நன்மை செய்கிறவர்களா தப்பி போன மார்க்கத்திற்குள்ளார போகிறவங்களை சரியான வழிகளில் திருப்பி அவங்களுடைய ஆத்துமாவை மரணத்தை நின்று ரட்சிக்கிறதற்கு நமக்குள்ளார அன்பு இருக்கணுங்கிறதையே தேவன் இந்த வசனத்தின் மூலமா நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சரியான சத்தியத்தின் பாதையில நாங்க நடந்து அப்படி நடக்கிறோமாங்கிறத நிதானிக்க உம்முடைய வார்த்தைகளை நிலை கொண்டு அதையே தியானித்து எங்களை போல அநேக சகோதரர்களும் சகோதரிகளும் இந்த சரியான மார்க்கத்திற்குள்ள நடக்கிறாங்களாங்கிறத பார்த்து அப்படி அவங்க தப்பி போன மார்க்கத்திற்குள்ளார போகிறவங்களா இருந்தா அவங்கள சரியான வழிகள்ல நடக்க எங்களுக்கு தயவு பாராட்டுங்க ராஜா. ஆம் தகப்பனே, அவங்கள அந்தப்படி நடத்தி அவங்களுடைய ஆத்துமாக்களை ரட்சிக்க தேவரீர் தயவு பாராட்டுங்க தகப்பனே. ஆம் ராஜா, அன்பு திரளான பாவங்களை மூடும்னு சொல்லியிருக்கீங்க. இப்படி திரளான பாவங்களை மூடக்கூடிய கிருபைய எங்களுக்கு தாங்க ராஜா. அந்த அன்பில் நிலை கொண்டவர்களாய் வேறுபட்டிருக்கிறவர்களாய் அப்பா உமக்குள்ளார சரியான விசுவாசத்துல நின்று ஆண்டவரே இந்த படியாய் செல்கிற ஆத்துமாக்கள் ஒவ்வொன்றையும் உமக்கு நேராய் திருப்பக்கூடிய ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.